என் பெயர் மஞ்சுளா. எனக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறது. எங்கள் வீட்டில் நான், அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு தம்பி ஆகியோர் இருக்கின்றோம். நாங்கள் பெரிதாக வசதியெல்லாம் கிடையாது. ஏழை குடும்பம்தான். எனது அப்பா எங்களை கூலி வேலை செய்துதான் படிக்க வைத்தார். இப்படி இருக்க நான் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள பள்ளியில் படித்து வந்தேன். நான் படிக்கும் பள்ளி என் கிராமத்திற்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் இருப்பதால் நாங்கள் பேருந்தில்தான் சென்று படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதே கிராமத்தைச் சேர்ந்த முகில் என்பவர் அதே பேருந்தில் தினமும் வருவார். அவர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். என்னவென்று தெரியவில்லை, நான் பேருந்தில் ஏறி அமர்ந்ததிலிருந்து இறங்கும் வரையிலும் என்னை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருப்பார். ஆரம்பத்தில் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத நான் போக போக அவர் என்னிடம் ஏதோ சொல்ல வருகிறார் என எனக்கு தெரிய வந்தது. அவர் பார்க்கும் பார்வையிலும் நான் என்னை அவர் காதலிக்கிறார் என புரிந்து கொண்டேன். அவர் நான் பேருந்தில் ஏறியதிலிருந்து இறங்குவதற்குள் ஒரு நூறு முறையாவது பார்த்து விடுவார். எனது அப்பாவிற்கு காதலெல்லாம் பிடிக்காது என்பதால் ஆரம்பத்தில் நான் அமைதியாக இருந்துவிட்டேன். ஆனால் அவர் பார்வையில் மூழ்கி போன என் மனதிற்கு அதெல்லாம் தெரியவில்லை. நானும் அவரை காதலிக்க ஆரம்பித்தேன். இப்படி அந்த பேருந்தில் எங்கள் காதல் பூத்து கொண்டிருந்தது. இப்படி இருக்க எனக்கு பள்ளியும் முடிந்தது. நான் அவர் படிக்கும் கல்லூரியிலேயே முதலாம் ஆண்டு சேர்ந்தேன். நான் கல்லூரி சேர்ந்தது அவரை தினமும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான். நாங்கள் இருவரும் முன்பை போலவே ஒரே பேருந்தில் ஒன்றாகவே சென்று கொண்டிருப்போம். எனது காதலை பற்றி அக்கம் பக்கம் மற்றும் பேருந்தில் வருபவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்தது. அது படிப்படியாக மேலும் பரவ ஆரம்பித்து எங்கள் வீட்டிற்கும் மற்றும் எனது அப்பாவிற்கும் தெரிய ஆரம்பித்தது. எங்கள் வீட்டில் காதலுக்கு எதிர்ப்பு என்பதால் அவர்கள் என் காதலை சம்மதிக்கவே இல்லை. நான் எவ்வளவோ அழுதும் அவரிடம் கெஞ்சி பார்த்தும் அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் முகில் குடும்பத்தில் அப்படி கிடையாது. வீட்டிற்கு முகில் ஒரே பிள்ளை என்பதால் அவரை அவர்கள் வீட்டில் செல்லம் கொடுத்து வளர்த்தனர். அவர்கள் வீட்டில் காதலுக்கு சம்மதமும் தெரிவித்தனர். ஆனால் எங்கள் வீட்டில் காதலுக்கு சம்மதம் தெரிவிக்காத நிலையில் நான் முகிலிடம் எனது அப்பா மிகவும் கோபமாக இருக்கிறார், அவரை மீறி நான் எதுவும் செய்ய முடியாது என்று கூற, சரி அதை விடு, நான் பார்த்து கொள்கிறேன், எங்கள் வீட்டில் வந்து உன்னை பெண் கேட்கிறேன் என்று எனக்கு நம்பிக்கை கொடுத்தார். அந்த நம்பிக்கை அவர் மேல் உள்ள காதலை மேலும் அதிகரிக்க தொடங்கியது. பிறகு முகில் சொன்னது போலவே அவர் அப்பா மற்றும் அம்மா ஆகியவரை அழைத்து எங்கள் வீட்டிற்கு பெண் பார்க்க வந்தார்கள்.
முதலில் தயக்கம் காட்டிய எனது அப்பா பிறகு அவர்கள் வசதியான குடும்பம் என்பதால் நான் வசதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம் என அவர் மனதில் யோசித்து விட்டு என்னை திருமணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டார். அவர் கூறிய வார்த்தை எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தந்தது. எங்கள் குடும்பத்தையே என்னால் நம்ப முடியவில்லை. அவ்வளவு சந்தோஷம் என் மனதில். ஏனென்றால் முகில் என்னுடைய உயிரில் பாதி என்பதால். இப்படியே காலம் போக எனக்கும் முகிலுக்கும் நிச்சயதார்த்தத்தை இரு வீட்டாரின் சம்மதத்துடன் முடித்தனர். முகிலும் இப்பொழுதுதான் கல்லூரி படிப்பை முடித்தார். நானும் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தேன். அதனால் நான் படிக்கும் படிப்பை முடிக்கும் வரை முகில் வெளிநாடு செல்ல முடிவெடுத்தார். அதன்படி வெளிநாடும் சென்றார். இதற்கிடையில் கணவருக்கும் வெளிநாட்டில் நல்ல வேலையாக கிடைக்கவே எனது படிப்பு முடியும் வரை இருந்துவிட்டு வரலாம் என்று நினைத்து அவரும் வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் தொலைபேசியில் அடிக்கடி முகம் பார்த்து பேசிக்கொள்வதால் பிரிவின் வேதனை அவ்வளவாக தெரியவில்லை. கல்லூரி வாழ்க்கையும் சந்தோஷமாக சென்றது. எனது கல்லூரி படிப்பு முடிந்து இத்தனை நாள் காத்திருந்த நாளும் வந்தது. முகில் வெளிநாட்டிலிருந்து வந்து திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தொடங்கினர். நல்ல வேலையும் அதற்கேற்ற சம்பளமும் என்பதால் முகில் விடுமுறையில்தான் வந்திருந்தார். இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாகும். அதற்கு காரணம் இன்று எனது திருமணம். எல்லா பெண்களுக்குமே திருமணம் என்றால் தனி ஒரு சந்தோஷம்தான். அதுவும் மூன்று வருடங்களாக காதலித்து ஒருவரை மணம் செய்து கொள்ள போகிறோம் என்றால் சொல்லவா வேண்டும்? அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதற்கு பின் நாங்கள் எதிர்பார்த்ததை விட எங்கள் திருமணம் மிகவும் மகிழ்ச்சியாய் நடந்தது. அன்று நாங்கள் இருந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எங்களின் வாழ்க்கையும் சந்தோஷமாக தொடங்கியது. திருமணம் முடிந்து நாங்கள் சுற்றி பார்க்க பல இடங்களுக்கு சென்றோம். அப்பொழுதெல்லாம் அந்தந்த இடங்களில் புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டோம். நாங்கள் தங்கியிருந்த அறைக்கு வந்த பிறகும் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டோம். அதில் என் கணவனும் நானும் கவர்ச்சியான புகைப்படங்களும் எனக்கு விருப்பமில்லை என்றாலும் கணவர்தான் ஒரு ஞாபகமாக இருக்கட்டுமே என எடுத்துக்கொண்டார். என் கணவன் எது கேட்டாலும் செய்த நான் அதையும் செய்ய ஒப்புக்கொண்டேன். ஆனால் எனக்கு அப்பொழுது தெரியவில்லை, நான் தெரியாமல் செய்த ஒரு செயல் என் வாழ்க்கையை புரட்டி போடும் என்று. இப்படியே மூன்று மாதங்கள் எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. கணவர் மீண்டும் வெளிநாடு செல்வதற்காக நேரமும் வந்தது. கணவர் என்னிடம் இன்னும் இரண்டு வருடங்களில் அனைத்தும் முடித்து கொண்டு சொந்த ஊரோடு இருந்து விடுவோம். நல்ல வேலை நல்ல சம்பளம் என்பதால் விடுவதற்கு மனமில்லை. அப்படி இல்லை என்றாலும் சில மாதங்களில் உன்னையும் அழைத்துச் சென்று விடுவேன் என ஆறுதல் கூறிவிட்டு சென்றார். கணவர் சென்ற ஒரு வாரம் என் கண்ணில் கண்ணீர் மழை மட்டுமே பொழிந்தது.
எப்பொழுதுமே கவலையாக இருந்த என்னை என் மாமியார் மாமனார் ஆறுதல் கூறினர். பிறகு நானும் நிலைமையை புரிந்து கொண்டு சில நாட்களிலேயே அந்த கவலையிலிருந்து வெளிவந்தேன். அதன் பிறகு என் மாமியார் மாமனாரை பார்த்து கொண்டு வீட்டு வேலையும் செய்து கொண்டு என் கணவனுடன் அவ்வப்போது வீடியோ காலும் பேசுவேன். எவ்வளவுதான் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாலும் நிறைய நேரம் மிச்சமாகியது. நானும் படித்திருந்ததால் அதற்கேற்ற வேலைக்கு செல்லலாம் என முடிவு எடுத்தேன். இதை பற்றி கணவன் வீட்டாரிடமும் தெரிவிக்க அவர்கள் எந்த மறுப்பும் கூறவில்லை. கணவரும் சந்தோஷமாக சம்மதித்தார். சில நாட்களிலேயே நல்ல வேலையும் கிடைத்தது. ஆரம்பத்தில் சம்பளம் சற்று குறைவு என்றாலும் போக போக அதிகம் தருவதாக கூறியிருந்தனர். அது மட்டுமல்ல, வேலை பக்கத்து கிராமத்திலேயே கிடைத்ததால் நான் பேருந்திலேயே சுலபமாக சென்று விடுவேன். இப்படி ஆறு மாதம் வரை வேலைக்கு மகிழ்ச்சியாய் சென்று கொண்டிருந்தேன். பகலில் வேலைக்கு செல்வதால் இரவில் முகிலுடன் போனில் பேசிக்கொண்டிருப்பேன். பெரும்பாலும் முகத்தை பார்த்து கொண்டுதான் பேசிக்கொண்டிருப்போம். அப்பொழுது எல்லாம் முகில் என்னை அழகாய் இருக்கிறாய் என்று புகழ்ந்து கொண்டே இருப்பார். அது மட்டுமல்ல, அது அந்த அழகை போட்டோ எடுத்து அனுப்பும்படியும் கேட்பார். அதோடு நிறுத்தாமல் என்னிடம் சில கவர்ச்சியான படங்களையும் அனுப்பும்படி கெஞ்சிக் கொண்டிருப்பார். எனக்கும் சற்று தயக்கமாக இருந்தாலும் முகில் சந்தோஷமாக இருந்தால் போதும் என்று அவர் சொன்னதை அப்படியே செய்தேன். இப்படியே போக எங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாய் போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் நான் வேலைக்கு செல்வதற்கு தயாராகி பேருந்தில் ஆபீஸுக்கு சென்று விட்டேன். பிறகு வேலை முடிந்து பேருந்தில் திரும்பி வந்து கொண்டிருக்க மாலை நேரம் என்பதால் நல்ல கூட்ட நெரிசலாக இருந்தது. நானும் வேறு வழியில்லாமல் முண்டியடித்து கொண்டு பேருந்தில் ஏறிவிட்டேன். சென்று கொண்டிருக்கும் பொழுது எனது அத்தை எனக்கு கால் செய்ய அதை பேசிவிட்டு மீண்டும் எனது பைக்குள் போனை வைத்து விட்டேன். வீட்டிற்கு வந்ததும் துணிகளை மாற்றிவிட்டு என்னுடைய பைக்குள் இருந்த போனை பார்க்க நான் அதிர்ந்து போனேன். ஏனென்றால் அங்கு என்னுடைய போன் இல்லை. என்ன செய்வதென்று புரியாமல் பலமுறை தேடி பார்த்தேன். ஆனால் அது கிடைக்கவே இல்லை. ஒருவேளை கைப்பையில் வைக்கும் பொழுது தவறி கீழே விழுந்து விட்டதோ என எனது மாமியாரின் போனிலிருந்து எனது போனுக்கு அழைத்தேன். ஆனால் அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாக வந்தது. மேலும் எனக்கு பயம் அதிகரித்தது. நான் என் கணவன் முகிலுக்கு அனுப்பிய போட்டோக்கள், நாங்கள் ஹனிமூன் சென்றபோது எடுத்த வீடியோக்களும் அதில்தான் இருந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் வெகு நேரமாக பதற்றத்துடன் அலைந்து கொண்டிருந்தேன். என்னை கவனித்த மாமியாரும் இதை பற்றி கேட்க நானும் போனை தொலைத்து விட்டதாக கூறினேன். ஆனாலும் எனக்கு சிறிதாக நம்பிக்கை இருந்தது. காரணம், நான் நன்றாக பாஸ்வேர்டு மற்றும் அனைத்து புகைப்படங்களையும் பாதுகாப்பான ஆப்பில் தான் வைத்திருந்தேன்.
அதை யாராவது பார்க்க முயற்சி செய்தால் தானாகவே அழிந்துவிடும் வகையில் செயல்படக்கூடியது. சிறிது நேரத்தில் முகில் மாமியாரின் போனுக்கு தொடர்பு கொண்டு எதனால் உன்னுடைய போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது என கேட்க ஆரம்பித்தார். நானும் அவரிடம் போனை தொலைத்து விட்டதாக தெரிவிக்க அவரும் பதறிப்போனார். பிறகு நான் தான் எதுவும் ஆகாது, அனைத்தும் பாதுகாப்பாகவே இருக்கும் என நம்பிக்கை அளித்தேன். பின்பு அவரும் சமாதானம் அடைந்தார். பிறகு சில நாட்களிலேயே புதிய தொலைபேசி வாங்கிக் கொள்வதற்காக கணவரும் பணமும் அனுப்பி வைத்தார். அதில் உள்ள எண்கள் முக்கியம் என்பதால் அதே நம்பரை வாங்கி கொண்டேன். அதன் பிறகு எப்பொழுதும் போல வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. நானும் போனை தொலைத்த விஷயத்தையே மறந்துவிட்டேன். ஒரு நாள் தெரியாத நம்பரிலிருந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று வந்தது. நானும் தெரியாதவர்கள் என்பதால் அப்படியே விட்டுவிட்டேன். தொடர்ந்து இதேபோல இரண்டு மூன்று தடவை வந்தது. நானும் அதை பற்றி கண்டு கொள்ளவில்லை. பிறகு அதே நம்பரிலிருந்து அழைப்பும் வந்தது. நானும் குழம்பி போய் யாராக இருக்கும் என பேசத் தொடங்கினேன். எதிரே பேசியவர் தன்னை ரகு என்று என்னிடம் கூறினார். நானும் என்னவென்று கேட்க அதன் பிறகு அவன் பேசிய வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். அவன் என்னிடம் உங்களின் தொலைந்து போன செல்போனில் உள்ள அனைத்து விவரங்களும் அதில் உள்ள போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்தும் என் கையில் உள்ளது. எனக்கு தேவை பணம் மட்டும்தான். அதை நீங்கள் கொடுத்துவிட்டால் அதை அனைத்தையும் அழித்து விடுவேன். இல்லையென்றால் உங்களின் போனில் உள்ள உங்கள் எல்லா உறவினர்களுக்கும் அனுப்பிவிடுவேன். வேறு ஏதாவது யோசித்து கொண்டு போலீசிடமோ அல்லது வேறு யாரிடமோ சொன்னால் கூட என்னை அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்பொழுதும் கூட நான் சொன்னதை செய்து விடுவேன். நன்றாக யோசித்து ஒரு முடிவு எடுங்கள் என வைத்துவிட்டான். அதன் பிறகு சில நிமிடங்களிலேயே என்னுடைய பழைய செல்போனில் இருந்த இரண்டு மூன்று போட்டோக்களையும் அனுப்பி வைத்தான். அதிலிருந்தே புரிந்து கொண்டேன் அவன் சொன்னது உண்மைதான் என்று. நான் என்ன செய்வதென்றே எனக்கு புரியவில்லை. வெகு நேரமாக பதற்றத்துடன் யோசித்துக் கொண்டிருந்தேன். இதை பற்றி கணவரிடம் சொல்லலாமா என்று முடிவு செய்தேன். பிறகு அவரிடம் சொல்லி அவரையும் பதற்றப்பட வைக்க விரும்பவில்லை. இந்த விஷயம் வெளியில் தெரிந்தால் எனது நிலைமை என்ன ஆகும் என்று நினைக்கும் பொழுது அழுகை வந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போனேன். அப்பொழுதுதான் எனக்கே தெரிய வந்தது, நாங்கள் முன்பின் யோசிக்காமல் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று. ஆனால் இப்பொழுது வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். நன்றாக யோசித்து நல்ல முடிவாக எடுத்தால்தான் இதிலிருந்து தப்பிக்க முடியும் என்பதை உணர்ந்தேன். எவ்வளவு யோசித்தாலும் இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பதை மட்டுமே புரியவில்லை. கடைசியில் அவன் கேட்கும் பணத்தை கொடுத்துவிடலாம் என்று முடிவெடுத்தேன். எனக்கு பணத்தை விட என்னால் எனது குடும்பத்திற்கும் கணவரின் குடும்பத்திற்கும் கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது என்று நினைத்தேன். மூன்று நாட்கள் கழித்து போனில் தொடர்பு கொண்ட அவனும் ஒரு லட்சம் வரை பணம் கேட்டான்.
அதன் பிறகு என்னை தொல்லை செய்ய மாட்டேன் என்றும் அனைத்தையும் அழித்து விடுவேன் என்றும் கூறினான். நானும் அவனை நம்பி ஒரு லட்சம் ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் அவனுக்கு அனுப்பி வைத்தேன். நானும் வேலைக்கு செல்வதாலும் வீட்டில் நல்ல வசதியாக இருந்ததாலும் அவன் கேட்ட பணம் பெரிதாக தெரியவில்லை. அவன் சொல்வது போல நடந்து கொள்வான் என்று நம்பினேன். ஆனால் அது தவறு என போக போக புரிய ஆரம்பித்தது. இப்படியே இரண்டு மூன்று முறை சொல்லி பணத்தை வாங்கி கொண்டான். நானும் எங்கே மானம் பறிபோய் விடுமோ என பயந்து அவனிடம் பணத்தையும் கொடுத்து வந்தேன். ஒரு கட்டத்தில் அவன் தொல்லைகள் அதிகமாக ஆரம்பித்தது. சிறிது சிறிதாக அடிக்கடி பணம் கேட்க ஆரம்பித்தான். எனக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் இதற்கு மேலும் கணவரிடம் தெரிவிக்கவில்லை என்றால் தவறாகிவிடும் என நினைத்து கணவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் பதறிப்போனார். முதலில் எதற்காக முன்பே சொல்லவில்லை என கேட் கோபப்பட்டாலும் பிறகு எனது நிலைமையை புரிந்து கொண்டு என்னை சமாதானம் செய்து இன்னும் ஒரு வாரத்தில் அவசர விடுப்பு எடுத்து வீட்டிற்கு வந்து விடுவேன். அதன் பிறகு இதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என ஆறுதல் கூறினார். சொன்னது போலவே ஒரு வாரத்தில் அவரும் வீட்டிற்கு வந்தார். மறுநாள் நான் நினைத்தது போலவே அவனும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டான். அருகிலேயே எனது கணவரும் இருந்தார். அவனும் என்னிடம் பணம் கேட்க அருகில் இருந்த கணவர் கொடுக்க முடியாது என கூறச் சொல்லி செய்கையில் காண்பித்தார். நானும் அவனிடம் பணம் கொடுக்க முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள் என கோபத்துடன் தொலைபேசியை வைத்து விட்டேன். சிறிது நேரத்தில் மீண்டும் தொடர்பு கொண்ட அவன் இந்த முறை என்னிடம் எனக்கு பணமெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கடைசியாக ஒரு முறை வீடியோவில் இருந்ததைப் போல சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னை அந்த வீடியோவில் பார்த்ததிலிருந்து உன்மேல் ஆசையாய் உள்ளது. இறுதியாக ஒரு முறை, அதன் பிறகு உனது தொலைபேசியும் உன்னையும் சம்பந்தப்பட்ட போட்டோக்களையும் வீடியோக்களையும் தந்து விடுகிறேன் என கூறிக்கொண்டிருந்தான். அவன் அப்படி கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கணவரும் அருகில் அமர்ந்து அதையும் கேட்டுக்கொண்டிருந்தார். நானும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன். கணவரும் என்னிடம் சரி என்பது போல சொல் என்று செய்கை காண்பித்தார். நானும் சில நிமிடங்களுக்கு பிறகு சரி, ஆனால் அதன் பிறகு என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்றேன். அவனும் சந்தோஷத்துடன் இனிமேல் உன்னை தொல்லை செய்ய மாட்டேன் என உறுதியளித்தான். அதன் பிறகு நாளை எங்கு வர வேண்டும் என்று கூறுகிறேன் என கூறிவிட்டு போனை வைத்து விட்டான். பிறகு நானும் என் கணவனும் யோசிக்க ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில் கணவர் என்னுடன் இருந்தது எனக்கு பெரிய பலமாக இருந்தது. கணவர் என்னிடம் காவல்துறையில் புகார் அளித்து விடலாம் என யோசனை கூறினார். எனக்கும் அதுவே சரியாகப்பட்டது.
தாமதிக்காமல் நானும் கணவரும் காவல் நிலையத்திற்கு சென்று புகாரை அளித்தோம். ஆரம்பத்தில் அவர்களே எங்களை திட்டினார்கள். படித்தவர்களாக இருந்து கொண்டு இப்படி விளையாட்டுத்தனமாக செய்து விட்டீர்களே, இப்படி மாட்டிக்கொண்டீர்களே என்று. அதன் பிறகு அவர்களும் புரிந்து கொண்டு எங்களுக்கு முழு உதவி செய்ய உறுதியளித்தனர். நானும் மறுநாள் அவனது தொலைபேசிக்காக காத்திருந்தேன். காவல்துறையும் எனது தொலைபேசியை கண்காணித்து கொண்டிருந்தது. நான் நினைத்தது போலவே அவனும் கால் செய்தான். அவன் என்னிடம் ஒரு பிரபல ஹோட்டலின் பெயரை சொல்லி அங்கு ஒரு அறையில் பெயரை குறிப்பிட்டு வந்து காத்திருக்கும்படி கூறினான். நானும் சரி வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு வைத்துவிட்டேன். காவல்துறையும் எனக்கு முன்பாகவே அந்த ஹோட்டலை நோட்டமிட்டு கொண்டிருந்தனர். கணவரும் அங்கு வாடிக்கையாளர் போல சென்று அவன் எப்பொழுது வருகிறான் என நோட்டமிட்டார். நானும் அவன் குறிப்பிட்ட அறைக்கு சென்று அவனுக்காக காத்திருந்தேன். அவனும் சில நிமிடங்களிலேயே அறைக்குள் வர அதை தெரிந்து கொண்ட எனது கணவரும் காவல்துறையை சேர்ந்தவர்களும் அவனை மடக்கி பிடித்தனர். அவனும் தப்பிச் செல்ல முற்பட்டான். ஆனால் அவனால் அது முடியவில்லை. உடனடியாக அவனை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சென்று அவனை அடித்து உதைத்து விசாரிக்க வலி தாங்க முடியாமல் அவன் கதறிக்கொண்டிருந்தான். இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என அவர்களது காலில் விழுந்தான். ஆனால் அவர்கள் அவனை முடிந்தவரை அடித்து துன்புறுத்தினர். நானும் எனது கணவரும் அங்குதான் இருந்தோம். சிறிது நேரத்தில் வலி தாங்க முடியாமல் அனைத்து உண்மைகளையும் கூறத் தொடங்கினான். அவன் அவர்களிடம் தான் ஒரு மொபைல் பழுது பார்க்கும் கடை வைத்திருப்பதாகவும் யாரேனும் திருடி கொண்டு வரும் போனை குறைந்த விலைக்கு வாங்கி அதை விற்பனை செய்து வருவதாகவும் கூறினான். அப்படித்தான் என்னுடைய மொபைலையும் ஒரு பெண் திருடி வந்து கொடுத்துவிட்டு சென்றதாகவும் அதில் பாதுகாப்பு பலமாக இருந்ததாகவும் மிகவும் சிரமப்பட்டு அதில் உள்ள எதையும் அழித்து விடாமல் எடுத்து பார்த்த பொழுது என்னுடைய போட்டோக்களும் வீடியோக்களும் இருந்ததாக தெரிவித்தான். அதன் பிறகுதான் பணத்தை கேட்டு மிரட்டியதாகவும் தெரிவித்தான். ஒரு கட்டத்தில் பணம் கிடைக்காது என தெரிந்தவுடன் கிடைத்தவரை லாபம் என்று என்னை அனுபவிக்க ஆசைப்பட்டதாகவும் தெரிவித்தான். அது மட்டுமல்லாமல் பழுது பார்க்க தரப்படும் தொலைபேசியில் இருந்தும் இதுபோல புகைப்படங்கள் கிடைத்தால் அவர்களிடமும் மிரட்டி பணம் வாங்கி வந்ததாகவும் தெரிவித்தான். இதை போல நிறைய இளம்பெண்களை மிரட்டி ஆண் நண்பருடன் இருக்கும் வீடியோக்களை காண்பித்து அவர்களிடம் பணம் பறித்து வந்ததும் தேவைப்பட்டால் அவர்களை அழைத்து ஆசையை தீர்த்து கொண்டதையும் தெரிவித்தான். என்னையும் அதே போலவே கணவனை கள்ளக்காதலனாக நினைத்துதான் இது போல செய்து மாட்டிக்கொண்டேன் என தெரிவித்தான்.
இதை அனைத்தும் கேட்டுக்கொண்டிருந்த நாங்களும் காவல்துறையைச் சேர்ந்தவர்களும் அதிர்ச்சி அடைந்தோம். பின்பு உடனடியாக அவனது கடைக்கு சென்று அனைத்து பொருட்களும் கைப்பற்றப்பட்டது. அதில் உள்ள அனைத்து தரவுகளும் சரிபார்க்கப்பட அவன் சொன்னது அனைத்தும் உண்மை என புரிந்தது. அவன் மேல் கற்பழிப்பு வழக்கு உள்பட பல வழக்குகளை பதிவிட்டனர். அனைத்திற்கும் ஆதாரங்கள் மிக தெளிவாக இருந்தது. எங்களுடைய சம்பந்தப்பட்ட போட்டோக்களும் வீடியோக்களும் அனைத்தும் அவனிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. அவனுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைத்தது. சிறையில் இருந்து அவன் விடுதலையாகி வந்த பிறகு அவனால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்த்து கொள்கிறோம் என காவல்துறையைச் சேர்ந்தவர்களும் உறுதியளித்தனர். எங்களையும் பயப்படாமல் புகார் அளிப்பதற்காக பாராட்டவும் செய்தனர். இந்த கதையில் என்னுடைய கணவர் என் உடன் இருந்தார். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பித்து கொண்டேன். இதுவே படிக்கும் காலங்களில் ஆண் நண்பருடன் இதேபோல நடந்து அவனிடம் மாட்டியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இல்லையென்றால் திருமணத்திற்கு பிறகு வேறு ஒரு ஆணுடன் தொடர்பு ஏற்பட்டு இதேபோல ஆகியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? பணத்திற்கும் பணமும் போயிருக்கும், மானத்திற்கு மானமும் போயிருக்கும். கடைசி வரை அவனுக்கு அடிமையாகவும் நிம்மதி இல்லாமலும் இருக்க வேண்டிய சூழ்நிலை அமைந்திருக்கும். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.